வணக்கம். ஓம் நமச்சிவாயா, ஓம் அகத்தீஸ்வராயா. இது சித்தர் கலைகள் 64 என்ற காணொளி. இந்த காணொளியில் ஜோதிட பலனுடைய சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியுடைய பொது பலனை பொதுவாக சுருக்கமாக நான் இதில் கூறி வருகிறேன். தொடர்ச்சியாக அதற்கான கோயில்களையும் நான் இதில் கூறி வருகிறேன். மேற்கொண்டு இதுடைய காணொளியில் சித்தர் கலைகள் 64 என்ற காணொளியில் கோயில்களுடைய மகிமைகளையும் சித்தர்களுடைய பெருமைகளையும் நான் சொல்ல விரும்புகிறேன். அன்பர்கள், நண்பர்கள், காணொளி நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் கேட்டு இன்புற வேண்டும் என்று என்னுடைய விருப்பம். ஆகவே இந்த காணொளியை தொடர்ந்து காண ஆதரவு தாருங்கள், தொடர்ந்து பதிவிட ஆதரவு தாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நாம் காணொளியில் இனி நாம் காண இருப்பது பழனி என்ற மாபெரும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய சிறப்பு பெருமைகள். பொதுவாக பழனி என்ன கதை, உருவான கதை என்ன? புராண காலத்திலிருந்து ஒரு சிறிய கதை உண்டு. ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் கைலாயத்தில் அமர்ந்து இருக்கிறார்கள். நாரதர் ஒரு நாள் வருகிறார். ஞான பழத்தை கொண்டு நாரதர் வருகிறார். அந்த கனியை சுவாமிக்கு, சிவபெருமானுக்கு பரிசாக தருகிறார். சிவபெருமானோ இந்த கனியை நாம் உண்ண வேண்டாம், நம்முடைய விநாயகருக்கும் முருகனுக்கும் இரு மைந்தர்களுக்கும் தந்து விடலாம் என்று கூறுகிறார். ஏதேனும் ஒரு மைந்தர் தான் உண்ண வேண்டும் என்று நாரதருடைய விண்ணப்பம். ஏனென்றால் மாங்கனி ஞானக்கனி என்று கூறுவது வழக்கம். அந்த ஞானக்கனியை இரு கூறாக பிரிக்கக்கூடாது, வெட்டக்கூடாது. ஆகவே உமையால் மூத்த மைந்தன் ஆகிய விநாயகப் பெருமானுக்கு இது தரலாம் என்று கூறினார். இளைய மைந்தன் முருகப்பெருமான், அவருக்கு இது எப்படி தராமல் உண்பது என்று விநாயகர் கேட்கிறார். ஆகவே நான் உண்டால் தம்பியும் உண்ண வேண்டும் என்று விநாயகர் கூறுகிறார். உடனே இரு கூறாக பிரிக்கலாம் என்று ஈஸ்வரி சிவனிடம் வினவ, சிவபெருமான் இது ஞானக்கனி, இரு கூறாக வெட்டக்கூடாது, ஆகவே ஏதேனும் ஒருவர் தான் இதை உண்ண வேண்டும் என்றார். உடனே சிவபெருமான் ஒரு யோசனை, இந்த உலகத்தை யார் வலம் வருகிறார்களோ அவர்களுக்கே இந்த கனி பரிசாக தருவோம் என்று ஒரு பந்தயம் நடத்தப்பட்டது. அதில் இவ்வளவு பெரிய உடம்பை கொண்ட விநாயகப் பெருமான் மூசிக வாகனத்தோடு எப்படி பயணம் செய்வது? முருகப்பெருமானிடம் வாகனம் மயில், பறந்துவிடும், ஒரு செகண்டு பறந்துவிடும். அண்ட சராசரமெல்லாம் சுற்றி வர விரைந்து விட்டார். அடுத்த கணமே நானே எனக்கே கனி என்று. பிறகு என்ன, நாரதரிடம் ஒரு யோசனை கேட்கிறார் கணபதி விநாயகர் பெருமான். உலகம் என்றால் என்ன, அம்மையப்பன் என்றால் என்ன? உலகம் என்றால் அம்மையப்பன் தான், அம்மையப்பன் என்றால் உலகம்தான் என்று ஒரு ரத்தின சுருக்கமாக ஒரு பதிலை சொன்னார். ஆக என் தாய் தந்தையர் இருவரை சுற்றினால் இந்த உலகத்தை சுற்றி வந்தது தானே அர்த்தம் என்றார். ஆமாம், இதுவும் நல்ல யோசனை தான் என்றார் விநாயகர். உடனே சிவபெருமானையும் ஈஸ்வரியையும் மூன்று வலம் வந்து கனியை பெற்றார். அதனுடைய கனி பெறுகின்ற சமயத்தில் முருகப்பெருமான் ஓடி வந்து, எனக்கு எங்கே கனி, நான் தானே உலகம் சுற்றேன் என்றார். புத்திசாலித்தனமாக விநாயகர் இதை சாதித்து கொண்டதால் முருகப்பெருமானுக்கு விநாயகர் மீது, சிவபெருமான் மீது, ஈஸ்வரி மீது, நாரதர் மீது கோபம். இனி நான் கைலாயத்தில் இருக்க மாட்டேன் என்று தனித்து பிரிந்து சென்ற நின்று ஆண்டி கோலம் பூண்ட ஒரு மகிமையை தான் பழனி மலை என்றும், எனக்கென்று ஒரு குலம், எனக்கென்று ஒரு இடம், எனக்கென்று ஒரு மலை, எனக்கென்று பக்தர்கள் என்று தனித்து நின்ற மலைதான் பழனி மலை. பொதுவாக பழனி மலை அறுபடை வீட்டில் வருவது கிடையாது. அறுபடை வீடு என்ற திரு ஆவினன்குடியில் தளத்தில் இருப்பதால் அது அறுபடை வீட்டில் ஒன்றாக கருதப்படுகிறது என்று பொதுவான வழக்கு, தல வரலாறுடைய வழக்கு. இது இந்த பழனி முருகப்பெருமானை யார் செய்தார்? பழனி முருகப்பெருமானை செய்தது சாட்சாத் 18 சித்தர்களின் குழு வழி வந்த போகர் பெருமான். போகர் தமிழ்நாட்டவரா சீனாவா என்ற ஒரு கருத்து இன்றளவும் ஆராய்ச்சிக்குரியதாகவே இருக்கிறது. எது எப்படியோ 18 சித்தர்களில் மூத்த தலைவராக இருக்கின்றவர் சிவபெருமான், தலையாய சித்தர். அவருடைய இரண்டாவது சித்தர் நந்தி பெருமான். நந்தி பெருமானுடைய மூன்றாவது சித்தர் அகத்தியர் பெருமான். அகத்தியருடைய பெருமானின் வழிவந்த போகரே முதன்மையான சீடராக அகத்தியர் பெருமானுக்கு கருதப்படுகிறார் என்பது சித்தர் வரலாறுகளில் குறிப்பிடப்படுகின்றன. ஆக இந்த பழனி மலையை போகர் பெருமான் தான் பிரதிஷ்டை செய்தார், உருவாக்கினார். இந்த பழனி மலை கற்சிலை ஒன்று உண்டு, நவபாசான சிலை உண்டு. பழனி என்றாலே நவபாசானம் என்றுதான் ஞாபகத்துக்கு வரும். நவபாசான சிலை 9 விதமான பாசான கட்டுகளை கொண்டு தயாரிக்கப்பட்டது. அதற்கு கடுமையாக தவம் இருந்து போகர் பெருமான் வணங்கி வந்தார். பொதுவாக தவம் இருந்தார். எந்த கடவுளை என்று குறித்து அவர் சொல்லவில்லை. தவம் இருக்கையில் புவனேஸ்வரி தாயார் முன்னம் பிரசன்னமாகி உனக்கு என்ன வேண்டும் என்றார். எனக்கு உன் அருள் வேண்டும். சரி, என் அருள் தந்தோம், ஆனால் நீ ஒரு நற்காரியம் செய்ய வேண்டும். பழனி எம்பெருமான் முருகப்பெருமானை நீ வடிவமைக்க வேண்டும் என்றார். பழனி முருகப்பெருமான் எப்படி வடிவமைப்பது, நீயே யோசி என்று சென்று விட்டார் புவனேஸ்வரி தாயார். யோசித்தார், யோசித்தார், பல நாட்களாக பல வருடங்களாக யோசித்தார். ஒரு யோசனை தோன்றியது. அவர் மாபெரும் சித்த வைத்தியர், இயற்பியல் வேதியியல் கற்று தேர்ந்தவர், சகலகலா சித்தர். சித்தர் கலைகள் என்ற 64 வைத்த பெயரே அவருடைய நினைவின் காரணமாகத்தான். ஏனென்றால் 64 கலைகள் உண்டு. அதில் தலையாய கலை தியானம், யோகம், வைத்தியம், ஜோதிடம், நடனம், நாட்டியம், இசை என்று தொடர்ந்து வரும். ஆக இந்த நவபாசனா கட்டை 9 விதமான பாசானங்களை ஒரு குறிப்பிட்ட 1000 மூலிகைகளை கொண்டு ஒரு முயற்சி செய்து நவபாசன கட்டை செய்து கொண்டார். இது ஒரு சுவையான கதை உண்டு. அகத்தியர் பெருமான் ஒரு புறம் மக்களுக்கு வைத்தியம் செய்து கொண்டார். அவர் பஸ்ப செந்தூரங்களை பயன்படுத்தி அதில் இருக்கின்ற குளிகைகளை உருட்டி மக்களுக்கு மருந்து தந்து நோயை குணப்படுத்தி வந்து பெருவாக பேர் எடுத்துக் கொண்டிருந்தார். ஆனால் போகர் தருகின்ற நவபாசான குளிகையோ மக்களுக்கு அதீதமான உஷ்ணத்தையும் பின்விளைவுகளையும் ஏற்படுத்தி கொடுத்தது. இதை கண்ட போகர் உடனே ஒரு முயற்சி செய்தார். இந்த நவபாசன கட்டை முருகனுக்கு செய்து அந்த ஒரு அமைப்பு முருகன் வடிவம் செய்தார். அந்த முருகன் வடிவம் செய்து அதற்கு சந்தன காப்பு இட்டு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து சந்தன காப்பு இட்டு அந்த பஞ்சாமிர்தத்தையும் அந்த சந்தனத்தையும் குளிகையாக, அதாவது மாத்திரை உருண்டைகளாக மாற்றி தன்னை தேடி வரும் நோயாளிகளுக்கும் பக்தர்களுக்கும் பிரசாதமாம் தந்தார். அது தீராத நோயெல்லாம் தீர்ந்தது. பிணி, மூப்பு, சாக்காடு என்ற மூன்று விதமான வியாதி மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியில், அதாவது உடலியல் கூறுகளில் மாற்றமடைவது, மூப்பு, பிணி, சாக்காடு என்று வருவது இயற்கையினுடைய நியதி. அதை தடுத்து நிறுத்த வண்ணம் இவர் பஸ்பக்கட்டு, ரசவாத கட்டு, செந்தூர கட்டு, காயகல்ப மூலிகை என்றெல்லாம் செய்து நவபாசானத்தை உருவாக்கினார் என்று அவருடைய தல வரலாறு கூறுகிறது. ஆகவே இந்த பழனி நவபாசான சிலை மிகவும் பழமை வாய்ந்த சிலை. இந்த காலம் 2500 ஆண்டுகளுக்கு முன்னம் பழனி சிலையை வடிவைத்த போகர் பெருமானுக்கு புலிப்பாணி என்ற ஒரு நார்த்து இந்தியர் என்று சொல்லப்படுவார். அவருக்கு உதவியாக இருந்தார். சித்தர்கள் தமிழர்கள் என்றே குறிப்பிடக்கூடாது. உலகில் இருக்கின்ற மெய்ஞானம் அடைத்த அனைத்து மாந்தர்களும் சித்தர்களே. தமிழ் வழக்கு சித்தர் என்ற சொல். பழம் நீ என்றால் என்ன? பழம் நீ, அதாவது அம்பாள் பார்வதி தேவி கோபித்து கொண்ட முருகனை பார்த்து அன்புடன் நீயே பழம், உனக்கு ஏன் பழம் என்றார். என்னதான் இருந்தாலும் இந்த கோபம் அவருக்கு விடவில்லை. கோபத்தால் நின்ற மலை என்று ஒரு புராண வரலாறு சொல்லி, இந்த மலையில் இரண்டு மலை. அகத்தியருடைய சீடராக இடும்பன் இருந்தான். இடும்பன் பலவிதமான பாவங்களை செய்தான். அவை போக்குவதற்கு என்ன செய்யலாம் என்றால், ஈசன் மலையும் சக்தி மலையையும் தராசில் கட்டி காவடி தூக்கி வந்து இந்த உலகை வலம் வா என்றார். உன்னுடைய தோஷம், பாவம், சாபம் எல்லாம் நிவர்த்தி ஆகும் என்றார். அதன் அடிப்படையில் இரண்டு மலை உண்டு, சிவமலை, சக்தி மலை. அந்த சிவமலையில் பழனி வீட்டிலிருந்து அருள்பாலிக்கிறார், சக்தி மலை அவர் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கிறார். பழனியுடைய எம்பெருமானுடைய முதல் காவலாளி வீரபத்ரர், அவரே அவருடைய அம்சம்தான். இரண்டாவது காவலாளி அந்த மலையை பொறுத்த வரைக்கும் இடும்பன். மலையுடைய அமைப்பில் திரு ஆவினன்குன்றி முகப்பில் ஒரு கோயில் உண்டு, அது குழந்தை வேலப்பர் கோயில். பழனி எம்பெருமானுக்கு தண்டாதபாணி என்ற சுவாமி என்ற பெயர் உண்டு. சுவாமி ஆண்டி கோலத்தில் இருக்கிறார். ஏனென்றால் அவர் சகலம் துறந்தவர், ஞானி. அதே நேரத்தில் மாலை நேரம் ராஜ அலங்காரம் செய்து தங்கத்தேர், தங்க முருகன், தங்க வேல், தங்க மயில் வாகனத்தோடு வலம் வருகிறார். இது நித்திய பூஜையாக 6 கால பூஜையில் நித்திய பூஜையாக நடந்து வருகிறது. காலையில் விஸ்வரூப தரிசனம், ஆண்டிக்கோல தரிசனம், மாலையில் ராஜ அலங்கார தரிசனம் என்று கோடான கோடி பக்தர்கள் இந்தியாவில் மட்டுமில்லாமல் உலகெங்கிலும் வலம் வருகிறார்கள். பாத யாத்திரை கார்த்திகை, மார்கழி, தை, பூசம் வரைக்கும் பாத யாத்திரை நடக்கும். அவ்வளவு பெருமை வாய்ந்த கோயில். பொதுவாக இதில் நான் ஒன்று குறிப்பிட வேண்டும். காரைக்குடி பகுதியில் உள்ள சில குறிப்பிட்ட மக்கள் இந்த வழிபாடை கார்த்திகை, மார்கழி, தை மாலையிட்டு பாத யாத்திரையாக வலம் வந்து சுவாமிக்கு காவடியை செலுத்துகிறார், நேர்த்திக்கடன் செலுத்துகிறார். இது பழம்பெருமை வாய்ந்த புகழ் அடைந்த பிரார்த்தனையாகும். ஆகவே பழனி எம்பெருமான் கலியுக வரதனாகவும் சித்தர்களின் தலைவனாகவும் தமிழ் கடவுளாகவும் நவ பாசான கட்டில் கட்டப்பட்டதால் நவ கிரக தோஷத்தை போக்குகின்ற பெருமைமிகு தெய்வமாகவும் கருதப்படுவால் நவகிரக தோஷம் நீங்கும். இது மதம் மதம் அல்லாத என்ற ஒரு கருத்து கிடையாது. அனைத்து மானிடருக்கும் இது பொருந்தும். ஒன்று. இரண்டாவது, பழனி திரு ஆவினன்குடி குழந்தை வேலப்பர் சுவாமி கோயில். எந்த ஒரு பூஜைக்கும் இந்த கோயிலுக்கே பூஜை செய்கிறார்கள். அதன் பிறகு இந்த கோயில் சென்று பிறகு பழனிமலை சென்று இறைவனை அங்கு இருக்கின்ற முருகப்பெருமானை தரிசனம் செய்ய வேண்டும் என்பது வழிபாடினுடைய நியதி. பிறகு கிரிவலம். இந்த மலைக்கு சக்தி மலையில் இடும்பன் காவலாக இருக்கிறார். சிவமலைக்கு 4 துர்க்கையம்மன் காவல் உண்டு. இந்த மலையை சுற்றி வந்தால் ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரம் சுற்றி வந்து விடலாம். 4 திசைகளிலும் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு திசைகளில் 4 துர்க்கையம்மன் காவல் இருக்கிறார்கள். இது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான ஒன்று. இரண்டாவது, அதில் அருகாமையில் கால பைரவர் ஒன்று கோயில் உண்டு. அது முக்கியமான காவல் தெய்வமாகும். ஆக 4 துர்க்கையம்மன் ஒரு காவல் காலபைரவர். மேற்கொண்டு தங்க ரதம் முதன் முதலாக 1946 அல்லது 7ஆம் ஆண்டு இந்து கோயிலில் முதல் தங்க ரதம் அங்கேதான் உண்டு. ரெண்டாவது வைரவேல், தங்க மயில் வாகனம் என்று முக்கியமான SSV Murugesa Mudaliar என்ற ஒரு பெருமகனார் இந்த கொடையை செய்துள்ளார். அவர் அருங்காவலர் குலத்தலைவர், அருங்காவலர் உடைய அமைப்பின் தலைவர். பழனி ஆண்டவர் கோயிலில் வெகு ஆண்டுகளாக அருங்காவலராக இருந்து பணி செய்தவர். பலவிதமான நன்கொடைகளையும் பலவிதமான திருப்பணிகளையும் செய்தவர். இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சம் எப்படி இருக்கிறதோ அது பேர் அந்த மாபெரும் வள்ளலுக்கும் உண்டு. இங்கு நாம் இன்று பழனி பாத யாத்திரை 2 உண்டு படி வழியாக, ஒன்று யானை பாதை, ஒன்று பொது பாதை. அந்த 2 பாதை பகுதியிலும் மண்டபம் அமைத்து நிழல் மண்டபம் அமைத்தவர். அதே நேரத்தில் பழனி பக்தர்கள் கோடி பேர் வருவார்கள், அவர்களுக்கு தங்கும் வசதி செய்து தந்தவர். பழனி பொது மடம் என்று ஒன்று உண்டு. அவர் ஏனைய நன்கொடைகளும் பெரிய வள்ளலாகவும் திகழ்ந்திருக்கிறார். கல்வி வழி, கல்வி அறம், மருத்துவ அறம், மக்கள் தொண்டு அறம் என்று மிகையான அற வாழ்வில் ஈடுபட்டு மக்களுக்கும் சமய மேன்மைக்கும் சமூக மேன்மைக்கும் தொண்டாற்றியிருக்கிறார். அந்த நேரத்தில் SSKV Murugesa முதலியாருடைய பெருமகனாரை நான் இந்த இடத்தில் நினைவு கூர்ந்து உங்களுக்கு பதிலளிக்க விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த பழனி மலை எவ்வளவு பொக்கிஷம் வாய்ந்த ஒரு தெளிவான மலையோ, இறைமலையோ, பக்தி மலையோ, அந்த அளவுக்கு மிகவும் அதற்கு தேவையான வசதிகள் செய்து கொடுத்தவர் SSKV Murugesa Mudaliar அவர்கள். இன்று விஞ்ச் மின் இழுவை எந்திரம் போகிறதே, அது அவர் செய்த ஏற்பாடுதான். படி அமைப்பு அவருடைய ஏற்பாடு, கல்வி அமைப்பு, நீர் அமைப்பு, அனைத்து வசதிகளும் அவர்தான் தன்னுடைய கோயிலுடைய வேலையாக அறத்தொண்டாக செய்திருக்கிறார். அவர் ஏனைய திருப்பதிக்கும் சேவை செய்திருக்கிறார், நன்கொடை வழங்கியிருக்கிறார். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் வேலை பார்த்திருக்கிறார், நன்கொடை வழங்கியிருக்கிறார் என்றெல்லாம் அவருடைய தல வரலாறு, அவருடைய வரலாறு கூறுகிறது. ஆகவே பழனி மலை நவகிரகத்தின் தோஷத்தை போக்குகின்ற முதல் மலை. ஏன் பழனியை மட்டும் குறிப்பாக சொல்கிறீர்கள் என்று கேட்கலாம். நான் தொடர்ந்து பல கோயில்களில் சொல்லத்தான் காத்திருக்கிறேன். ஒன்று, ராசி மண்டலத்தில் மேசராசி முதல் ராசி என்பது பொது விதி. ஆகவே மேசத்தினுடைய அதிதேவதை செவ்வாய். செவ்வாய் உடைய ஒளி கீற்று அங்கே இருப்பதாக போகர் தன்னுடைய 7000 12,000 நூல்களில் கூறுகிறார். ஆக போகரை ஆராய்ச்சி செய்த ஆசிரியர்களும் அதைத்தான் கூறுகிறார்கள். ஆகவே போகருடைய வரலாறு முழுமையான வரலாறு கிடையாது. நமக்கு கிடைத்த நூல்களை வைத்து நாம் அதை பேசுகிறோம். ஆக போகர் வடிவமைத்த சிலை செவ்வாயுடைய கிரக தோஷத்தையும் செவ்வாயுடைய ஒளிக்கீற்றும் அங்கு விழுவதால் பழனி மலை செவ்வாயுடைய அனுபூதி மலை என்றும் கிரக தோஷத்தை போக்குகின்ற மலை என்றும் கருதி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நவபாசானம் நவகிரக தன்மை வாய்ந்தது. ஆக நவபாசான முருகன் சிலை வணங்குவதும் அங்கே இருக்கின்ற பழனி ஆண்டவரை வணங்குவதும் நவகிரக தோஷத்தை போக்கும். அதே நேரத்தில் போகருடைய சமாதி அங்கே உண்டு. அவர் வழிபட்ட புவனேஸ்வரி எந்திரம், அவர் வழிபட்ட மரகத லிங்கம் அங்கே உண்டு. போகர் பெரிய சித்தர். அவரை பற்றி பின்னாளில் நான் இந்த காணொலியில் பதிவிடுவேன். அதே கீழே புலிப்பாணி மடம் ஆசிரமம் என்று ஒன்று உண்டு. போகருக்கு பிறகு இந்த பூஜை முறைகளை எல்லாம் புலிப்பாணியை ஏற்றுக்கொண்டு அவருடைய வம்சாவளியில் இன்றும் இருப்பதாக நடைமுறை ஐதீகம், நடைமுறை சான்று இன்றும் நாம் காணலாம். அந்த அங்கே வருகின்ற துறவிகள் அந்த கோயிலுக்கு பிரதமான பூஜைகள் முன்னின்று செய்கிறார்கள். அதே நேரத்தில் பழனி மலை திருஆவினன்குடை தடம் மூன்றாவது படைவீடு, அதை சார்ந்த பழனி மலை என்பதால் அது மூன்றாம் படைவீடாக என்று மக்களால் கருதப்படுகிறது. ஆகவே சுற்றி 4 துர்க்கையம்மன் காவல், ஒரு காலபைரவர் காவல், அதி அற்புதமான மலை, ஞானிகளுடைய மலை. எப்படி திருவண்ணாமலை பெருமையோ அதே போல் பழனி மலைக்கும் பெருமை உண்டு. தமிழ்நாட்டில் அதிகமான காணிக்கை வசூல் செய்வது அந்த கோயிலாகும். ஆக எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டி வணங்கி, அவருடைய சீடரான என்னுடைய குருநாதரான அகத்தியர் பெருமானையும் வேண்டி வணங்கி, போகரையும் என்னெண்ணத்தில் நினைத்து கொண்டு வணங்கி கொண்டும், புலிப்பாணியையும் நினைத்து கொண்டும் வணங்கி கொண்டும், அந்த கோடான கோடி பக்தர்களுக்கும் என்றென்றும் முருகப்பெருமானுடைய அருள் உரித்தாக என்று இந்த சித்தர் கலைகள் 64 என்ற காணொளி வாயிலாக ஜோடத்தின் முதல் ராசியான மேச ராசியுடைய அதி தேவதையாக கருதப்படும் முருகப்பெருமானுடைய சேத்திரம் அருள்மிகு பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலுடைய சிறு குறிப்பை இங்கே நான் பதிவிட்டேன். அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் மேனர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து காணொலிக்கு ஆதரவு தாருங்கள். தொடர்ந்து நான் கோயில் விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் பதிவிட்டு வருவேன். நன்றி, வணக்கம். இது சித்தர் கலைகள் 64 என்ற காணொளி. தொடர்ச்சியாக அடுத்து வருவது ராசி பலன். நன்றி. மேச ராசியுடைய சனி பகவானுடைய திருக்கணிதப்படி பஞ்சாங்கப்படி பிரயச்சனி ஆரம்பம். அதற்கான பலன்களை இன்னும் 2 நாட்களில் 3 நாட்களில் காணொலியை பதிவிடுவேன். அன்பர்கள் நண்பர்களை இதை பயனடைய வேண்டும். சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். இது சித்தர் கலைகள் 64 என்ற காணொளி. நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் போகர் குருவே சரணம். ஓம் புலிப்பாணி குருவே சரணம். ஓம் பழனி சுவாமி முருகப்பெருமானே சரணம் சரணம். ஓம் அகத்தீஸ்வராய நம. நன்றி, வணக்கம்.